டேய் முன்ன புண்டை கேடு பேசாதுக்குனாமா என்னோட பானமன் அடிக்கிற மாதிரி சவுண்ட் கேக்குது. டேய் மூர்த்தி, டேய் டேய் மூர்த்தி, டேய் நம்ம சூரவாசிக்காரன் செச்சு போக்காடுறா. எனக்கு அப்பவே தெரியும். வெளி வரப்ப என்னான்னு பாட்டு பாடிட்டு வந்தா அண்டத்து மாதிரி அடிப்பேன்டா, ஆராய் புண்டைய கடிப்பேன்டா. எனக்கு அப்பவே தெரியும். இவன் அப்படி பாட்டு பாடிட்டு வரப்பயே ஆயா சும்மா இருப்பாளா? அதுதான் ஒரு கரண்டி எண்ணெய் குடிச்சு ஆயா வேலை விட்டுட்டா இவனை. பாவம் பாவம் பாவம். நம்ம சூரவேச்சக்கார கடையூர் கந்தசாமி கடையூர்ல இருந்து வந்து மனசாரிங்க கோச்சேரி பட்டியிலேயே சாவணும். பாவம் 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 பாவம். நான் பெத்த மவனே பணம் கொட்ட தலையா, அட நான் பெத்த மவனே பணம் கொட்ட தலையா, போனாலும் போகட்டும் பொறிவண்டும் போகறியா போயால வாட்ட. நான் பெத்த மவனே பணம் கொட்ட தலையா, தார ஓடிட்டு பையனை நீ செத்த மயிராச்சி உன் பொண்டாட்டி எனக்காச்சி. ஏகா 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 ஏகா. ஏய் எதுக்குடா புண்டி மூடிட்ட? கூத்து வேண்டாம் கூத்து வேண்டாம், போங்கடா புண்டி மூடிட்டு.
டேய் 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 நில்றா டேய் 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 நில்றா நில்றா.
பேக் முள்ள ஆகுது.
தொடக்க வைக்காத. ஏய் சரி ரைட்டு விடு. எங்க கிளம்பிட்ட?
அவன் வந்தனே புலத்த அந்த புலத்த.
மகாராஜானா அடிப்பு தான் செய்வாரு. இங்க வா. ஏன் போற?
ஏய் அவன் அடிச்சு புட்டான்.
ஓய் ஆ
எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதனால நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்ல இருக்கிறேன்னு சொல்லு.
ஆ ஏய் வா. ஏடா போறதுடா ரைட்டு போற. மகாராஜா சற்று ஓய்வு விடுங்க. போறதுடா ரைட்டு போற. என் பேக் எடுத்துட்டு போயிட்டா, என் பையன் எடுத்துட்டு போயிட்டா நான் அப்புறம் வேஷம் போடுறது.
அது ஊம்பையா?
என்னுடைய பயிரா?
அத்தாண்டா ஊம்பையா.
என்னுடைய பயிரா?
அட உன்னுடைய பையா.
ஆமா.
ஓய் கூதி வேண்டாம்.
ஊத்து வேண்டாம்.
ஏய் ஊத்து கூட வேண்டான்னு சொல்லு. அது இல்லைன்னா எப்படி?
அதுல என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. ஓ உள்ள போ உள்ள போ, இப்ப தண்ணி சேரணும் ஆகுது.
மகாராஜா பேசு.
ஆ சரி சரி. புண்டை
யாருங்க? யாராப்பா பின்னால வந்துரு நண்பா?
ஐயா வணக்கம்.
என் மந்திரி கோவித்து ஓடிவிட்டார். மன்னன் அழைத்தார் என்று அது சீக்கிரமாக அழைத்து வா. போயிட்டு வா. ஊசி வேற போட்டுருக்கிற பாவம்.
ஏன் ஊமை புண்டையா பேச மாட்டியா நீ?
போயிட்டு வா.
ஏய்
ஓய்
மகாராஜா வர சொன்னார் வா.
எந்த மகாராஜா?
நம்ம நாட்டுடைய மகாராஜா.
எந்த மகாராஜா போட்டு புலத்துறா?
ஏய் நம்ம நாட்டுடைய மகாராஜா அப்படியெல்லாம் பேசாதடா.
ஓய் எவன்டா மைத்துறா? வர முடியாதுடான்னு போய் சொல்லு.
அப்படியே சொல்லிட்டா?
அப்படியே சொல்லு. ஏய் மூர்த்தி, வர முடியாதுடா கேன புண்டன்னு போய் சொல்லு.
எங்கே எங்கே என் மந்திரி?
மகாராஜா வணக்கம்.
எங்கே என் மந்திரி?
நீங்க கூப்பிட்டீங்கன்னு போய் கூப்பிட்டேன். ஏய் ஆறுரா மகாராஜா. ஏய் ஆறு மகாராஜா. மகாராஜா அவன் கூப்பிட்டா வரணுமா? அவன் சொல்றான் அப்படி. அவன் கூப்பிட்டா வரணுமா? வர முடியாதுடா கேன. ஏங்க நான் சொல்லலீங்க அப்படின்னு அவன் சொல்லிவிட்டாங்க.
இருந்தாலும் பரவாயில்ல, அவனை கையை பிடித்த புளியாடு கொண்டு வா, தரதரா என்று இழுத்து வா போ.
சரி புலே கையா வா கூப்பிடுறாரு மகாராஜா, கூப்பிடுறாரு, அடிக்கிறாரு, சீக்கிரம் வா.
ஓய் ஏய் மந்திரிக்கு முக்கியமான வேலை இருக்குதா, வர முடியாதுன்னு போய் சொல்லு.
ஓ என்ன?
மகாராஜா, மந்திரிக்கு முக்கியமான வேலைக்கு தான் வர முடியாதான்.
எங்கே எங்கே என் மந்திரி? முக்கியமான இருந்தாலும் பரவாயில்ல, மன்னன் அழைத்தார் என்று அது சீக்கிரமா சொன்னல.
வேலைக்கு தான் வர முடியாதான். வந்துடுறா எந்திரிச்சு சரி.
ஏண்டா
டேய் அடிக்கிறாரா, என்னடா வேலை, வாடா.
ஏய், மந்திரிக்கு கல்யாணம் ஆகி 5 மாசம் தான் ஆகுதா?
ஓய் சரி.
அவன் பொண்டாட்டி 10 மாசம் முழுவதுக்கிறான்னு போய் சொல்லு போ.
ஏண்டா டேய், கல்யாணம் ஆகி 5 மாசம் தான் ஆகுது.
ஓய் ஆமா
எப்பறம் பொண்டாட்டி 10 மாசம் முழுதானப்பா?
இருப்பான அவன் கேட்பான்.
ஆமா, சென்னையோட வாங்குறோம், சென்னையோட வாங்குறோம்.
ஒரு ஆடு வாங்கினா, ஒரு மாடு வாங்கினா, பொண்டாட்டி மட்டும் ஏன் சென்னையோட கட்டிட்டு வரக்கூடாதுன்னு உங்க மந்திரி சென்னையோட பொண்டாட்டி கட்டிட்டு வந்துட்டானா, அதனால வரதுக்கு டைம் இல்லைன்னு போய் சொல்லு போ.
ஆ ஆ
எங்கே எங்கே என் மந்திரி?
மகாராஜா, நீங்க கூப்பிட்டீங்கன்னு போய் கூப்பிட்டேன்.
சரி,
மந்திரிக்கு கல்யாணம் ஆகி 5 மாசம் தான் ஆகுதான்.
கல்யாணம் ஆகி 5 மாசம்.
அவன் பொண்டாட்டி 10 மாசம் முழுகாம இருக்கிறாளாம்.
ஏண்டா கல்யாணம் பண்ணி எத்தனை மாசம் ஆகுது?
ஓய் 10 மாசம், 5 மாசம், 5 மாசம்.
கல்யாணம் பண்ணி எத்தனை மாசம்? 5 மாசம்.
ஆமா, 10 மாசம்.
குழந்தை எப்ப ஏண்டா கல்யாணமாகி 5 மாசம் முழுவாத இருக்கு, எப்படா 10 மாசம் முழுவாது இருக்கும்?
ஆமா. ஏங்க கேட்டேன்.
கேட்டியா நீ?
அதுக்கு அவன் சொன்னான், ஒரு மாடு வாங்கினா, ஒரு ஆடு வாங்கினா, அப்ப பொண்டாட்டி மட்டும் ஏன் செனையோட கட்டிட்டு வரக்கூடாதுன்னு பொண்டாட்டி செனையோடயே கட்டிட்டு வந்துட்டான்.
சென்னையோட வாங்குறோம், சென்னையோட வாங்குறோம். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, மன்னன் அழைத்தார் என்று அது சீக்கிரமாக அழைத்து வா.
அப்படி ஆகட்டுங்க. நல்லா இருக்குது ஹேர் ஸ்டைல். ஏய் ஒரு பக்கமா உட்காந்து தொலைடா. அடிக்கிறாரு வா.
என்ன புளுத்துவானா? ஏய், கல்யாணம் பண்ண பொண்டாட்டிக்கு திடீர்னு புரட்ச வலி எடுத்துச்சு.
ஓய் ஆ பிரசவதியா?
ஏ பிரசவ வலி எடுத்துச்சு.
ஓ பிரசவ வலி, டெலிவரிக்கு டைம் ஆயிடுச்சு.
ஆமா, வாங்கி திங்கிறது தோறிச்சு, பேசுறது இங்கிலீஷ் புண்டை ஒன்ன புண்டை.
சரி இரு.
ஏய், கார் பேச்சு போனா லேட் ஆகும்னு சொல்லி மாட்டு வண்டி பூட்டி மாட்டு வண்டி மேல மந்திரி உக்காந்துக்கிட்டு மந்திரி பொண்டாட்டி பின்னாடியே தள்ளிக்கிட்டு ஆஸ்பத்திரி போறாங்களா, வரதுக்கு டைம் இல்லைன்னு போய் சொல்லு.
ஓய் சரி. ஆ ஆ ஆ
போய் சொல்லு சாமி.
டேய் ஏங்க இல்ல அவனே சொல்றேன் மகாராஜா, அப்படி சனியோட கட்டிட்டு வந்த பொண்டாட்டிக்கு சீக்கிரமா புருஷன் வலி பிடிச்சிட்டான்.
எங்கே யாரா? சரி சரி,
பிரசவ வலி பிடிச்சிச்சுன்னு கார் பேசி போனா லேட் ஆகுன்னு மாட்டு வண்டி பூட்டி மாட்டு வண்டி மேல மந்திரி உட்காந்துட்டானா.
ஊட்டி. சரி,
மந்திரி பொண்டாட்டி பின்னாடி மாட்டு வண்டி தள்ளிட்டே சேலம் ஜிஹெச் வரைக்கும் போறாளாம் அவன் பொண்டாட்டிக்கு.
பிரசவ வலி யாருக்கு? அவன் பொண்டாட்டிக்கு தானே?
ஆமா ஆமா,
அவன் தானே வண்டியில் உட்காந்துருக்கணும். இவன் எப்படா பண்ணி?
தெரியலங்க, அவன் தாங்க சொல்லிவிட்டான்.
சரி, இருந்தாலும் பரவாயில்ல, சீக்கிரமாக ஆஸ்பத்திரி ஏற்றி விட்டு சீக்கிரமா வர சொல்லு போ.
ஆ ஆ ஏய் எப்படியாவது கூட தள்ளி விட்டு சீக்கிரம் வரதான்டா.
ஒரு வழியா ஆஸ்பத்திரி போய் சேர்ந்தாச்சு.
சரி,
போய் 2 பெட்டு இடம் பிடிக்கிறோம்.
ஒரு பண்டாட்டி கேட்கிற ரெண்டு பட்டு.
2 பெட்டு எதுக்கு கேட்கிறேன்? கல்யாணம் பண்ணா இன்பத்திலும் பங்கெடுக்கணும், துன்பத்திலும் பங்கெடுக்கணும். ஆமா ஆமா ஆமா.
ஆ சரி,
அதனால ஒரு வழியா போய் ஆஸ்பத்திரி சேர்ந்து 2 பெட்டு இடம் பிடிச்சி மந்திரி பொண்டாட்டி ஒரு பெட்டுல, நரசு ஒரு பெட்டுல.
சேர்ந்து இடம் பிடிச்சு அரசுமா? ஆ
நரசுக்கு 4 ஊசி.
ஆ
உங்க மந்திரி எப்படி போறான்னு கேட்பான்.
எப்படி?
எப்படின்னு கேக்குற, சும்மா நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு 4 ஊசி போறான்னா வரதுக்கு டைம் இல்லையான்னு போய் சொல்லு.
கந்தசாமி, மகாராஜா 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 மகாராஜா
அது அவன்.
மகாராஜா, ஒரு வழியா எப்படியாவது ஆஸ்பத்திரி போய் சேர்ந்துட்டாங்க.
சரி,
அங்க போனது ரெண்டு பெட்டாடும் பிடிக்கிறான்.
பிரசவ யாருக்கிறா? எத்தனை பேர் தரா?
அவன் பொண்டாட்டிக்கு my wife, அவன் ஒய்ஃப்.
அவன் பொண்டாட்டிக்கு ஒருத்திக்கு தானே பிரசவ வலி, ஒரு பெட்டு தானே எடுக்கணும், எதுக்கு ரெண்டு பெட்டு?
ஆமா ஆமா, கல்யாணம் பண்ணா இன்பத்திலும் பங்கெடுக்கணும், துன்பத்திலும் பங்கெடுக்கணுமா?
சரி,
அதனால பொண்டாட்டிக்கு ஒரு பெட்டு, நர்ஸுக்கு ஒரு பெட்டு, நர்ஸுக்கு ஒரு பெட்டு பிடிச்சு இவன் மந்திரி, உங்க முந்திரி, உங்க முந்திரிக்குதே முந்திரி, மந்திரி மந்திரி எப்படி இப்ப நர்ஸுக்கு ஊசி போடுறான் தெரியுமா?
நரசுக்கு எதுக்குடா புடிச்சு? ஏ மந்திரி, எப்படி
நாலே ஊசி தான் நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு போடுறானா.
நாலு வச்சு பிரசவ யாரு?
அவன் பொண்டாட்டிக்கு அவன் பொண்டாட்டி.
அவன் பொண்டாட்டி தானே, அவ்வளவுதானே ஊசி போடணும்.
ஆமா, அவன் தான் சொல்லிட்டான்.
நரசுக்கு எப்படி ஊசி போடுறது? அது கேளு.
வாடா,
ஏய், இதுதான் முக்கியமான கட்டம்.
என்ன கட்டம்
ஒரு பாயிண்ட் விடாத சொல்லணும்.
என்னன்னு?
மந்திரி முக்க
மந்திரி முக்க, மந்திரி முக்க.
எப்படி? மந்திரி முக்க, மந்திரி பொண்டாட்டி பிள்ளை பெக்க, மகாராஜா நடுவுல மண்டி போட்டு புண்டை நக்குன்னு போய் சொல்லு.
எங்க எங்க என் மந்திரி?
ஆஸ்பத்திரி போய் சேர்ந்துட்டாங்க.
சரி,
இதுதான் முக்கியமான கட்டமா.
அப்படியா?
தெளிவா கேக்குறதா கந்தசாமி, மகாராஜா தெளிவா கேக்குறதா?
சரி சொல், சரி சொல்லு.
மந்திரி முக்க,
மந்திரி முக்க
நல்லா கேளுங்க.
சொல்றா.
மந்திரி முக்க, மந்திரி பொண்டாட்டி பிள்ளை பெக்க,
மந்திரி முக்க, மந்திரி பொண்டாட்டி பிள்ளை பக்க.
மகாராஜா நடுவுல மண்டி போட்டு நீங்க நக்க.
எப்ப
என்ன அடிதுங்க அடிக்கிறான்டா.
ஏய், இப்ப நான் போய் அங்க நிப்பேன்.
ஓய், சரி,
நான் எது அவன் உன்னை கேள்வி கேட்பான்.
ஆ ஆ சரி,
உன்னை கேள்வி கேட்டா நான் இப்படின்னா இப்படிங்கணும், நான் இப்படின்னா இப்படிங்கணும். சரியா?
எப்படின்னே புரியலடா.
ஏய், அவன் வந்து உன்னை கேள்வி கேட்பான்.
ஓய், நீ இப்படின்னா ஆமாங்கணும்.
இப்படின்னா ஆமாங்கணும், இப்படின்னா இல்லங்கணும்.
ஆ சரி, ரைட்டு.
சரியா?
ஆ,
தென்பாண்டி சீமையிலே தேரோடு மீதியிலே மான் போல வந்தவனை யார் அடிச்சாரோ, யார் அடிச்சாரோ?
பீத்தலையும் கிடையூர் கந்தசாமி தான் அடிக்கிறான் வந்ததுல.
மகாராஜா, ஓய்,
ஏய், நான் வந்ததா தெரியாமல் படிக்கு இன்ன வரைக்கும் எங்கடா போனேன்?
நீங்க எப்பங்க வந்தீங்க?
வந்ததா தெரியாதா?
என்கிட்ட யாருமே சொல்லிய,
உன்னை அழைச்சிட்டு வர சொல்லி அவர் ஆள் அனுப்பின வந்தானா இல்லையா?
என்கிட்ட யாருமே சொல்லிங்க.
போனாங்க.
ஏங்க ஓய்,
எடா மந்திரி போய் சீக்கிரமா கூட்டிட்டு வர சொல்லி அனுப்பினே, போனியா போகலையா?
போகலைங்க.
ஏன் போகல?
ஏங்க ஏங்க ஏய் போனுங்க.
ஏன் போகல? போய் கூப்பிட்டியா?
கூப்பிடல.
ஏன் கூப்பிடல?
ஏன் பைத்தியக்காரன் அடிக்கிறா? கூப்பிட்டேங்க, கூப்பிட்டேன்.
ஏன் வரல? ஏன்டா வரல?
தெரியலீங்க.
என்ன தெரியும்? என்ன தெரியல? என்ன தெரியல?
ஏங்க கூட்டிட்டு வந்து விட்டுட்டாங்க பாரு, நிக்கிறான். அதான் அவன் என்னன்னு கேளு.
சரி போய் உட்கார் போ, நான் பாத்துக்கோங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். என்னடா அப்பலாச்சா என்னடா அப்பலாச்சா? அமைச்சர் அறிவழகா.
மகாராஜா புழுலழகா, உங்கள் அழகா. ஏ கண்டாவிட்டு போய் நான் ஆற துவைக்கிறது.